ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான் ஆனா நீங்க வந்து எல்லாம் அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு அரசியல் இருக்குன்னா கண்ணு விட்டு அழுதுராங்களா நீ இல்ல எதுக்கு எதிர்கட்சி இருக்குது அவில இதே ஸ்டாலின் சொல்ற சட்டமன்றத்தில் ஏன்னா எதிர்கட்சி என்ன அவில செய்ய சொன்னார் புரிஞ்சுங்களா இப்ப நாங்க என்ன தவறு செஞ்சோம் வந்து ஊடக நம்பர்கள் பத்து ரூபாய் என்னோடய வந்தேன் எதிர்கட்சி ஏற்கனவே முப்பத்தி ஓராண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி இன்னைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அதற்காகத்தான் நாங்க வந்திருக்கிறோம் அரசியல் செய்ய இவர்களை போல அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி ஆளு கட்சியில் இருக்கும் போது சரி எதிர்கட்சியில் இருக்கும் போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு ஒரு சாயத்தை பூசு பாக்குறாங்க உங்களுக்கு தெரியும் இப்ப காலையில இருந்து வந்திருக்கீங்க உடனே பத்திரிக்கை என்னோட தான் வந்திருக்கு நான் அரசியல பண்ண இப்பொழுதும் நான் கேட்கறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் அதை குவித்து காவல் காத்துட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்குங்க உடனடியா போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் தான் நாங்க சொல்றோம் இது என்ன சரியான தான் இதுல என்ன தவறு இருக்குது இதுல என்ன அரசியல் இருக்குது